இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் இந்தியாவில் வைத்து தற்போது பரபரப்பாக நடந்து வருகிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒருநாள் போட்டிகள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் சமீபத்தில்தான் நடந்து முடிந்தது. அந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு போட்டிகளிலுமே எதிர்பாராத விதமாக இந்திய அணி தோல்வியடைந்ததால் அந்த டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி கைப்பற்றியது. இந்த தோல்வி என்பது மிகப்பெரிய அவமானமாகவே பார்க்கப்பட்டது. வழக்கமாக இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணி அவ்வளவு எளிதாக தோற்காது. ஆனால் இந்த முறை இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி தொடர்ச்சியாக தோற்றது மட்டுமில்லாமல் இந்த தொடரையும் இழந்தது. இந்த சம்பவம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் மாறியது. இந்திய அணி மீது உள்ள மொத்த நம்பிக்கையையும் இந்திய ரசிகர்களிடையே காணாமலும் போனது. அந்தளவுக்கு மிகப்பெரிய அவமானமாகவே இந்த ஒரு டெஸ்ட் தொடரின் தோல்வி என்பது பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் டெஸ்ட் தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் தொடர் தொடங்கியது. இந்த ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்கி முதல் போட்டியில் இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்றது. அதுவும் இந்த ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளிட்டவர்கள் அணியில் புதிதாக இணைக்கப்பட்டனர். அதுவும் ஒருநாள் போட்டிகளில் மட்டும்தான் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டவர்கள் தற்போது விளையாடி வருகின்றனர். ஆகவே இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதற்கு காரணம் டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி பங்கேற்கவில்லை. அப்படி பங்கேற்காத தொடரில் இந்திய அணி தொடர்ச்சியாக தோல்வியடைந்ததால் இவர்கள் பங்கேற்றிருக்கும் இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணி எப்படி விளையாடப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஏற்கனவே டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி இப்போது ஒருநாள் தொடரையும் இழந்து விடுமா, அல்லது டெஸ்ட் தொடருக்கு பழி தீர்க்கும் விதமாக இந்த ஒருநாள் தொடரில் சிறப்பாக விளையாடுமா என்ற எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த ஒருநாள் தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி அபாரமான முறையில் விளையாடி வெற்றி பெற்றது. இந்த முதல் போட்டியின் வெற்றிக்கு முழு முதல் காரணமாக அமைந்தவர் நம்ம விராட் கோலி தாங்க. இந்த முதல் போட்டியில் நம்ம விராட் கோலி சூப்பராக விளையாடி ஏழு சிக்சர்கள் மற்றும் பதினோரு பவுண்டரிகளுடன் மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் வரை குவித்திருந்தார். இவரது அதிரடிதான் இந்த போட்டியில் இந்திய அணியை வெற்றியடைய வைத்தது. அதே சமயம் இதே போட்டியில் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாடி ஐம்பத்தி ஏழு ரன்கள் வரை குவித்திருந்தார். ஆகவே ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் நீண்ட நாட்கள் இடைவெளிக்கு பிறகு இந்திய அணியில் பங்கேற்றாலும் கூட அப்படி பங்கேற்ற முதல் போட்டியிலேயே இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய அங்கமாக மாறியிருந்தனர். இவர்களின் இன்னிங்ஸ் என்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகவே அமைந்தது.
ஒரே போட்டியில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அதிரடியாக விளையாடி கிட்டத்தட்ட இருவரும் சேர்ந்து இருநூறு ரன்கள் வரை எடுத்து இந்திய அணியின் வெற்றிக்கு முழு முதல் காரணமாக அமைந்த இந்த போட்டி என்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது. மேலும் இந்த வெற்றி என்பது இந்திய அணிக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுத்தது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தோல்வியடைந்ததற்கு பிறகு நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியிலேயே இந்திய அணி இப்படி ஒரு அபாரமான வெற்றி பெற்றதால் இந்த வெற்றி என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைய, அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் இரண்டாவது ஒருநாள் போட்டியும் நடைபெற்றது. இந்த ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் ஒரு போட்டி மீதம் இருக்கும் போதே இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றியிருக்கும். ஆக அதே முனைப்போடுதான் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் களமிறங்கியது இந்திய அணி. அப்படி களமிறங்கிய இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து முதல் ஒருநாள் போட்டியைப் போலவே இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி சூப்பராக விளையாட, அதிலும் இந்த முறை மீண்டும் விராட் கோலி நூறு ரன்களை கடந்து சதமடிக்க, அதே போல இந்த போட்டியில் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அதிரடியாக விளையாடி சதத்தை அடித்திருந்தார். ஆக கடந்த முதல் போட்டியில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைக்க, அதனைத் தொடர்ந்து இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் விராட் கோலியும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை அமைத்து கொடுத்தனர். இதன் காரணமாக இந்த இரண்டாவது போட்டியிலும் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அப்படி எடுத்த இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் நினைத்தனர். ஆனால் இந்த போட்டியில் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணி எதிர்பாராத விதமாக இந்திய ரசிகர்களுக்கும் இந்திய அணிக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக மிகவும் த்ரில்லாக விளையாடி இந்த போட்டியில் கடைசி ஓவரான ஐம்பதாவது ஓவரில் இந்திய அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது சவுத் ஆப்பிரிக்க அணி. இதன் காரணமாக இந்த மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இப்போது இந்திய அணி ஒரு வெற்றியும் சவுத் ஆப்பிரிக்க அணி ஒரு வெற்றியும் என ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் இருக்கிறது. ஆகவே இதற்கு பிறகு நடைபெறும் கடைசி மற்றும் மூன்றாவது ஒருநாள் போட்டியான கடைசி போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றும் என்ற சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய ரசிகர்கள் மீண்டும் சர்ப்ரைஸ் ஆகும்படி இந்த போட்டியிலும் சொல்லி வைத்தது போல விராட் கோலி மீண்டும் சதமடித்தார். அதுவும் கடந்த போட்டியை விட அதிவேகமாகவே இந்த போட்டியில் சதத்தை எட்டினார் விராட் கோலி. இவரைத் தொடர்ந்து ருத்ராஜ் கெய்க்வாட் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் வரை இந்த போட்டியில் குவித்திருந்தார். அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய கேப்டனான, அதாவது இந்திய அணியின் தற்காலிக கேப்டனான கே எல் ராகுலும் சிறப்பாக விளையாடி தொண்ணூறு ரன்கள் வரை குவித்திருந்தார். இதனால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
பின்னர் இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணியை வெறும் இருநூத்தி எழுபது ரன்களில் சுருட்டி இந்திய அணி நூறு ரன்களுக்கும் அதிகப்படியான ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த ஒரு போட்டி என்பது இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு வெற்றியை பெற்றது. ஆனாலும் கூட இதே வெற்றியை மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியிலும் இதே போல ஒரு வெற்றியை பெற்று இந்த தொடரை இந்திய அணி எளிதாக கைப்பற்றும் என்பதுதான் இந்திய அணியின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னதான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலும் அதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி தோல்வி அடைந்திருந்தாலும் கூட இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணியை மற்ற அணிகளால் அவ்வளவு எளிதாக வீழ்த்த முடியாது. அதே சமயம் இப்போது விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் செம்மையான ஃபார்மிலும் இருக்கின்றனர். அதே போல ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிறப்பான ஃபார்மில் இருக்கிறார். இவரைத் தொடர்ந்து தற்காலிக கேப்டன் கே எல் ராகுலும் தொடர்ச்சியாக அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடி வருகிறார். ஆக இப்படி ஒரு இந்திய அணி என்பது வாழ்வா சாவா என்ற முக்கியமான இறுதிப் போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ருத்ராஜ் கெய்க்வாட், கே எல் ராகுல் உள்ளிட்ட நான்கு பேருமே அதிக அனுபவம் கொண்டவர்கள். இதில் ருத்ராஜ் கெய்க்வாட் சிஎஸ்கே அணியில் அதிக அனுபவமும் பக்குவமும் கொண்டவர். ஆகவே இவர்கள் நால்வரும் இப்போது சிறந்த ஃபார்மில் இருப்பதால் இவர்களுடைய அனுபவம் கலந்து இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு சிறப்பான வெற்றியை பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதற்கு ஒரு உதாரணம்தான் நடந்து முடிந்த இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சின் ரிசல்ட்.